இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் November 24. தேவனுடைய நேரத்திற்கு காத்திருக்க வேண்டும். இன்று அநேகர் செயல்படுத்த வேண்டிய தேவனுடைய கிரியைகளை பொறுமையில்லாமல் அவசர கோலத்தில் முடிக்க எண்ணி தேவனுடைய நேரம், தேவனுடைய நடத்துதல் ஆகியவைகளை இவர்கள் குப்பையில் எறிந்து விடுகிறார்கள். இதனிமித்தமாய் அவர்களின் ஜீவியம் சுக்குநூறாய் சேதமடைந்து போனது. ஆனால் நாமோ அவருடைய வழியில் நின்று அவருடைய நேரத்தில் முன்னேறி அவருடைய வேகத்தை பின்தொடர்ந்து வாழ்ந்துவிட்டால் தேவனுடைய பாதுகாப்பு மாத்திரமல்லாமல் அவருடைய வாக்குத்தத்தத்தையும் உரிமையுடன் நாம் சுதந்திரித்திட முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஜீவியம் இதற்கு சிறந்த உதாரணமாய் இருக்கிறது. பிதா தனக்கு காட்டிய திசையெல்லாம் அவர் எப்போதும் முன்னேறி சென்றார். பிதாவின் சித்தம் மாத்திரமே அவரை ஆட்கொண்டிருந்தது. பிதாவின் நேரமே அன்றி சாத்தானுடைய அல்லது மனுஷருடைய எவ்வித தூண்டுதலுக்கும் அவர் இணங்கவே இல்லை. அப்படியெல்லாம் தன்னை அவசரப்படுத்தியவர்களிடம் என் வேளை இன்னும் வரவில்லை என கூறிவிட்டார். யோவான் 7ஆம் அதிகாரம் 6வது வசனம். அதாவது, நான் முன்னேறி செல்லும்படி என் பிதா எனக்கு சொன்னால் மாத்திரமே என்னால் அடியெடுத்து வைத்திட முடியும் என்றே கூறிவிட்டார். தேவனுடைய நேரத்திற்காக காத்திராமல் தானாகவே கர்த்தருடைய பணியை அவசரப்பட்டு செய்த நிமித்தம் சவுல் ராஜா தன் ராஜ்யபாரத்தையே இழந்து போனான். 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 8-14 வரை உள்ள வசனங்கள். இதே போலவே அவசர செயல் புரிந்த அநேக விசுவாசிகள் தேவனுக்குரிய சிறந்தவைகளை இழந்து போனார்கள். உதாரணமாய், தேவனுடைய சித்தத்திற்காக காத்திராமல் திருமண விஷயத்தில் ஏராளமான விசுவாசிகள் அவசரப்பட்டிருக்கிறார்கள். அன்று அவசரப்பட்டுவிட்டு இன்று வீட்டில் அமர்ந்து மனம் வருந்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஆண்டவருடைய நேரத்திற்காக காத்திருக்க பழகுங்கள். அப்படியானால் உங்கள் ஜீவியத்தின் எதிர்காலத்தில் வருந்தக்கூடியது என யாதொன்றும் இருக்காது. தனக்கு காத்திருக்கிறவர்களை கர்த்தர் ஒருபோதும் வெட்கப்படுத்துவதே இல்லை. ஏசாயா 49ஆம் அதிகாரம் 23வது வசனம். ஜெபிப்போமா? எங்கள் பரலோக பிதாவே, உம் நேரத்திற்கும் உமக்கும் காத்திருக்க நல்ல விசுவாசம் தாரும். கர்த்தருக்கு காத்திருக்கும் நாங்கள் வெட்கப்படுவதில்லை என பறைசாற்ற கிருபை தாரும். ஆமேன்.